Sir, Thalavadi taluk, Doddagajanur. ஆனால் இது மஞ்சள் 4 ஏக்கரை போட்டிருக்கிறோம். ரெண்டு தடவை இது ஃபஸ்ட்டு ஒரு தடவை நான் 2 கேன் கொடுத்தோம் டாக்டர் சாயல். இப்போ கொடுத்துருக்குது பூச்சி ஒன்றும் இல்லை. கீழே வந்து புழு எல்லாம் நல்லா இருக்குது, வந்துட்டு இருக்குது.
மண்புழு.
மண்புழு வந்துருக்குதுங்க சார். எல்லாம் நல்லா வந்திருக்குது. இப்போ செடியும் நல்லா இல்லை, பூச்சி இல்லை, ஒன்றுமே இல்லை, நல்லா வளர்ந்துருக்குது. ரெண்டு தடவை கொடுத்துருக்குறோம் சார் இப்போ.
Okay, okay. எத்தனை அடி ஹைட் வந்திருக்கும் சார் இப்போ?
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 அடிக்கு வந்திருக்குங்க சார்.
நீங்கள் எத்தனை அடி ஹைட் இருக்குங்க?
நான் ஒரு 5 அடி வந்திருக்கிறேன்.
நீங்கள் தெரிய மாட்டீங்க இங்க உள்ள.
தெரிய மாட்டேங்க.
கை தூக்குங்க சார்.
பரவாயில்லைங்க.
கை தூக்குங்க.
ஆ, பாருங்க.
Okay, okay.
5 அடி வந்துட்டு இருக்குங்க சார்.
கை தூக்காம இருந்தா கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
கஷ்டம்.
இப்போ சார், இந்த மாதிரி வந்திருக்குது சார். அந்த இந்த வந்து அல்லக்கண்ணு, அல்லப்பயிர் எப்படி வந்திருக்கு இந்த இதில் அல்லப்பயிர்?
கொஞ்சம் கிட்டத்தட்ட வந்து 5, 6, 7 எல்லாம் வந்திருக்குங்க சார்.
சூப்பர். இங்க ஸ்டெம் சைஸ் பார்க்கலாம்.
ஆ, பார்க்கலாம்.
நல்ல ஸ்டெம் சைஸ் இருக்கும் சார். அல்ல பயிருங்கிறது சூப்பராக வந்திருக்குது. சூப்பர். ஓகே சார், அனைத்து விவசாய நண்பர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
சார், டாக்டர் சாயல் பயன் பண்ணலாம்.
ஓகே.
டாக்டர் சாயல் கொடுத்தா நல்லா வருங்க.
Okay, okay. மண்புழு உருவாகும்.
நல்லா இருக்குங்க.
மண்புழு உருவாகும்.
மண்புழு நல்லா நிறைய வருங்க. இது கொடுத்தாலே ஒரு 10 நாள், 15 நாளுக்குள்ள நல்லா டெவலப் ஆகிரும்.
ஓஹோ.
சூப்பராக வந்துருக்குங்க சார்.
Okay sir. அப்போ டாக்டர் சாயலுங்கிறது மண்ணின் மூலமாக வரக்கூடிய ஃபங்கல், பாக்டீரியல், நெமட்டோட்.
நாங்கள் உப்பு கொடுக்குறோம், அது உப்பு நல்லா இழுத்து நல்லா கொடுத்துருவோங்க.
நல்லா கொடுக்கும்.
இதுதான் நாங்கள் இது பார்த்து ஒரு 4 வருஷம் இருந்து இதுதான் பண்ணிட்டு இருக்கோம். 4 வருஷம் பரவாயில்லைங்க. இது போட்ட வெள்ளாமே ஒன்றும் கெடுக்கிறது இல்லை.
வா.
நல்லா வருங்க.
100% சக்ஸஸ்.
சக்ஸஸ் கண்டிப்பாக கொடுக்கலாங்க. விவசாயக்காரங்க நல்லா பண்ணலாம், விட்டுலாங்க நல்லா உள்ள.
Thank you sir.
Thanks.
பூமி தாய்க்கு அமிர்தம் கொடுக்கும்போது அமிர்தம் மட்டும் பூமி தாய் நம்மளுக்கு கொடுக்கும் சார்.
ஆமாங்க.
Thank you sir, thank you sir, thank you sir.